நம்ம ரொம்ப யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் நிம்மதி போயிடும். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் போயிடும். ரொம்ப கேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வேல்யூ போயிடும். நம்ம ரொம்ப பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட மரியாதை போயிடும். இப்படி தாங்க ஒவ்வொரு வாட்டியும் பெண்கள் வந்து எந்தெந்த இடத்துல பேசணும், எந்தெந்த இடத்துல பேசக்கூடாது, எந்த இடத்துல நமக்கு உரிமை இருக்குது, எந்த இடத்துல நம்ம லிமிட்டாக பேசணும் அப்படின்னு தெரியாமலேயே நம்ம தானே அப்படின்னு சொல்லி உரிமையோடு சில இடத்துல நம்ம பேசுகிறோம். அப்படி நம்ம அதிகமாக பேசுகிறதுனால நம்மளோட ரெஸ்பெக்ட் வந்து படிப்படியாக குறைஞ்சி போயிடுது. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வே மரியாதை இல்லாமல் கூட போகக்கூடிய நிலமை வந்துருச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க, அமைதியாக இருக்க பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, இது மக்கு, இதுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு. அதே மாதிரி அதிகமாக பேசுகிற பொண்ணுக்கு இவ ரொம்ப சாமர்த்தியம், நல்லா பேசி வந்து வெளியில் வந்துடுவா, இவட்ட வந்து அவ்வளோ அறிவு இருக்குது, அவ்வளோ திறமையான பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் உங்கள் கூட பதிவு பண்ணிக்கிறேன். அமைதியாக இருக்கிறவங்க முட்டாளும் கிடையாது, அதிகமாக பேசுகிறவங்க அறிவாளியும் கிடையாது. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஏன்னா நானே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தால் நமக்கு எதுவுமே கிடைக்காது, நமக்கான தேவையை நம்ம தான் பேசி நம்ம உரிமையை வாங்கணும் அப்படின்னு நினச்சி அதிகமாக பேசுகிற ஒரு கேரக்டர் தான் நான். இப்போ நானே சொல்கிறேன், இந்த அதிகமாக பேசுகிறதுனால நிறைய பிரச்சனைகள் தான் வரப்போகுது. அதனால் நம்ம வந்து அதிகமாக பேசுகிறத வந்து தவிர்த்துக்கிடலாம். நல்ல உறவாக இருந்தாலும் சரி, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நம்ம அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டு நம்ம அதிகமாக பேசுகிறதுனால அது நீண்ட நாளுக்கு வராமல் பாதியிலே முடிஞ்சு போகுது. இப்போது அந்த அமைதியாக இருக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு வந்து மனசில் என்ன தோணாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதிகமாக பேச மாட்டாங்க, சைலண்டாக இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட உறவுகளுக்குள்ளேயும் சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்துலேயும் சரி, முக்கியமாக ஏன் நம்மளோட மரியாதைக்கும் சரி, அந்த அமைதி தாங்க உண்மையிலே வந்து பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி இப்போ நான் வந்து உணர்ந்துக்கிட்டேன். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையலை பார்த்துக்கிட்டே உங்கள் கூட நான் பேச போகிறேன். நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, மீன் வறுவல், அது கூட ப்ரான் தொக்கு தான் செய்ய போகிறேன். நான் முதல் முதல்ல ப்ரான் தொக்கு செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு தெரியலை, சும்மா ஒரு குத்தி மதிப்பாக செஞ்சு விடுவோம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறேன். சரி ஓகே வாங்க, இந்த அமைதியாக இருக்கிறது எவ்வளோ எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம வந்து எல்லாருக்கும் அவைலபிளாக கிடைக்கிறது, நம்ம வந்து ஃபோன் கால் யார் பண்ணாலும் சரி, இல்லை யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து பேசினாலும் சரி, நம்மளோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கூட உட்காந்து அமைதியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் அவைலபிளாக கிடைக்கிறதுனாலேயே நம்மளோட மரியாதை வந்து குறைஞ்சி போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவளுக்கு வேறு வேலை இல்லை, நம்ம எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்துருவா, எவ்வளோ நேரம் பேசினாலும் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினப்பு அவங்களுக்கு வந்துடுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போ வீட்டுக்கு போனாலும் இவ உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறா, வேலை பாப்பாளா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிருது. ஸோ நம்ம எல்லாருக்கும் அவைலபிளாக கிடைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேச வராங்கன்னா அந்த விஷயத்தை மட்டும் பேசிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிடணும். அதை ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டு போகிறதோ இல்லை அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வீட்டில் தானே இருக்கா, சும்மா தானே இருக்கா அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். அதை விட முக்கியமாக நம்மளோட மரியாதையும் குறைஞ்சி போயிடும். வேறு வேலை இல்லை இவளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் எப்போதும் எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்காதீங்க. அப்புறம் இந்த தேவையான விஷயத்தை மட்டும் பேசுங்க. எப்படி தேவையான விஷயம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல வராங்க, அந்த டாபிக் பற்றியோ இல்லை அந்த விஷயத்தை பற்றியோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்க சொல்ல வரதை பொறுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். ஒரு விஷயம் அவங்க ஆரம்பிக்க முன்னாடியே எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னே அவள் கேட்கவே மாட்டேங்கிறா, அதுக்குள்ளேயே அவளுக்கு எல்லாம் தெரியும் மாதிரி பேசுகிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வார்த்தையே தேவையில்லாததாக ஆக்கிடுவாங்க. அதனால் நம்ம ஒருத்தங்க சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால் அதை பொறுமையாக கேட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள், இதில் என்ன உங்களுக்கு தோணுது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும் நம்மக்கிட்ட. அப்போ தான் நம்மளோட கருத்தை நம்ம வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க கேட்க முன்னுக்கிட்டே முந்திரி கொட்டானாக்கா முந்திக்கிட்டு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் வார்த்தைகள் வந்து தேவையில்லாமல் போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு வேலை இல்லை இவ ரொம்ப பேசுவா அப்படிங்கிற பேரும் நமக்கு வந்துடும். நம்ம அவங்க எதிர்பார்க்கும் போது நம்ம சொன்னால் மட்டும்தான் அது வந்து ரொம்ப வேல்யூவாக இருக்கணும். அதனால் தேவையான விஷயத்தை மட்டும் பேசுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேசாதீங்க. இந்த அதிகமாக பேசுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த உங்ககிட்ட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளோ சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக பேசுகிறது, இதுலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் நமக்கு வந்து இழந்து போயிருந்தோம். ஒன்று வந்து நமக்கு தெரியாது அப்படிங்கிறத வந்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்ல வராங்க அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நமக்கு தெரியாமலேயே நம்ம ரொம்ப அதிகமாக பேசிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தெரிஞ்சிக்காமையே போயிடுவோம். அதனால் அதிகமாக பேசுகிறத வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஒருத்தவங்க பேச வராங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கான ஸ்பேஸையும் நம்ம கொடுக்கணும். அவங்க சொல்ல வரதை முழுசாக காது கொடுத்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லுங்கள், தெரியலைன்னா தெரியாதுன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அதிகமாக பேசினா தான் அறிவாளி, கம்மியாக பேசினா நம்ம வந்து முட்டாள் நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற தாட்டே வேண்டாம். மற்றவங்க பேசும்போது நமக்கு எதாவது டவுட் வந்துச்சுன்னா கூட அவங்க முழுசாக பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா கேளுங்க. அப்படி நம்ம கேட்குறதுனால அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். சரி பரவாயில்ல, நம்ம பேசுனதண்ணி பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, நமக்கான ஸ்பேஸ் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலே நல்ல மதிப்பு மரியாதையும் வரும். அது ரொம்பவே நம்மளோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்க பேச வரைக்கும் நம்ம அமைதியாக இருந்து கேட்குறது ரொம்ப நல்லது. அதோட பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்ட முன்னாடியும் நமக்கு பிடிச்சவங்க இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோட தவறுகளை வந்து சுட்டி காட்டாதீங்க. ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை எல்லார் முன்னாடியும் சொல்லாமல் அவங்கள கூட்டு போய் தனியாக சொன்னோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அதை அவங்களோட தவறை நம்ம திருத்தின மாதிரியும் ஆச்சு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் சொல்லாமல் நம்மளை கூப்பிட்டு தனியாக சொல்கிறாங்க, பரவாயில்ல ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்கிறாங்க, அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம மேலே நல்ல மரியாதையும் உண்டாகும். ஸோ தவறுகளை எல்லார் முன்னாடியும் சொல்லாமல் தனியாக கூப்பிட்டு சொல்லுங்கள். அடுத்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் யாராவது இருக்கிறாங்க, அவங்களோட சீக்ரெட்டை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அமைதியாக பொறுமையாக அதை கேட்டுக்கிடணும். அப்போ தான் வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓகே இவங்க வந்து யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நம்ம வந்து அவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு கொடுத்தாதான் அடுத்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வந்தால் கூட நம்ம வந்து நம்ம கேட்டுக்கிடலாம். அதை விட்டுட்டு அவங்க சொல்ல வந்த ரகசியத்தையே டமாரம் அடித்து கொட்டுற மாதிரி நம்ம வந்து பெருசாக பேசணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த டைம் வந்து எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க, ரெஸ்பெக்ட்டும் பண்ண மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனுஷனாக பிறந்தா கோபம் வந்து அதிகமாக வரும், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். அதோட இந்த பிள்ளைங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பெண்கள் குள் இல்லத்தரசிகளுக்கு வந்து இன்னும் டார்ச்சர் தான். ஏற்கனவே இருக்கக்கூடிய பல பிரச்சனையில் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி நம்ம கோபமாக இருக்கும்போது நம்ம வந்து பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக ரொம்ப அமைதியாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கோபத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப வந்து ரொம்ப வந்து அடுத்தவங்கள காயப்படுத்துகிற மாதிரியும் அடுத்தவங்கள வந்து கீழ்த்தனமாக நம்ம பேசக்கூடிய விஷயங்களாகவும் அமைஞ்சு போயிடும். ஏன்னா கோவத்தில் என்ன வார்த்தை பேசுகிறோம் நமக்கே தெரியாது, அப்புறமா உட்காந்து ரியலைஸ் பண்ணியும் அது வேல்யூ இல்லாமல் போயிடும். ஏன்னா அடுத்தவங்க மனசை காயப்படுத்தினதுக்கப்புறம் அதை திரும்ப போய் நம்ம எப்படி அதை மாற்றுறது? அதனால் கோபமாக இருக்கும்போது நம்ம அமைதியாக இருக்கிறதோ இல்லை அந்த இடத்த விட்டு நகர்ந்து கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அது நம்ம கோபமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஆப்போசிட்டில் கோபமாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கான இடத்த கொடுக்கணும். அவங்க கோவத்தை நம்ம புரிஞ்சிக்கிட்டு கூட கூட பேசாமல் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் வந்து நான் முக்கியமாக கற்றுக்கிட்டது. கோபத்தில் வந்து முன்னாடி என்னெல்லாமோ பேசிட்டு அதுக்கப்புறம் இப்படிலாம் நான் பேசணுன்னா அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்ணுறது வேல்யூ இல்லாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக தெரியலை, அப்படி இருந்துட்டு ஒருத்தவங்க அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்க சொல்கிற மாதிரி வந்து பேசக்கூடாது. அது வந்து தப்பு. ஏன்னா அப்படி பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த விஷயத்தை பற்றி கடைசி வரைக்கும் தெரிஞ்சிக்கவே மாட்டோம். கடைசியில் நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிகிற மாதிரி போயிடும். அதனாலே நம்மளோட மரியாதை போயிடும். தெரியாத விஷயத்த ஃப்ராங்காக எனக்கு இது தெரியாது, சொல்லு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. தெரிஞ்ச விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க நம்மக்கிட்ட கேட்டால் மட்டும் பேசினா போதும். இதுதான் நான் வந்து கற்றுக்கிட்ட சில விஷயங்கள். அப்புறம் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை பற்றி பின்னாடி பேசும்போது இல்லை புறம் பேசும்போது அது நீங்கள் பேசாதவங்களா கூட இருக்கலாம், இன்னொருத்தங்க ரெண்டு பேர் யாரோ பேசுனா கூட அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் கூட நம்ம வந்து அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கவே மாட்டோம். ஆனால் நம்ம ஊ அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை கூட இவ தான் சொன்னா இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லி பெருசாக்கி விட்டுருவாங்க. அதனால் வந்து மற்றவங்கள பற்றி பேசுகிற இடத்துல நம்ம மோஸ்ட்லி இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை நம்ம இருக்கும்போது மற்றவங்கள பற்றி பேசும்போது நீங்கள் வந்து ஒரு கருத்து கூட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மற்றவங்கள பற்றி பின்னாடி பேசுகிறது வந்து ஒரு திறமையான விஷயம் கிடையாது. அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
அதனால் நம்மளோட மரியாதையும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே தன்னைத்தானே பெருமை பேசுகிறது. யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட பேச வராங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை நம்மளே பெருமை பேசுறது, அதாவது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது வார்த்தை தன்னை பற்றியே பெருமை பேசிகிட்டு இருந்தால் மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. அதனால் அந்த இடத்துல பேச்சை ரொம்ப குறைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு பெருமை பேசுகிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட செயலில் இருக்கணும். நம்ம இப்படி செஞ்சோம் அதை நம்மளே பேசக்கூடாது. நம்ம செய்கிற செயலை வச்சு நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்மளை பார்க்குறவங்க பெருமையாக பேசணும் நம்மளை. அதுதான் உண்மையான ஒரு நல்ல செயல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நானே என்னை பெருமையாக பேசிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பெருமை பேச நினைக்கிறவங்க கூட உங்களை பற்றி பேசவே மாட்டாங்க. கடைசியில் உங்களோட செயல் வந்து பெருமையாக இருக்கணும். பேசுகிற பெருமை பேச்சு வந்து உங்கள் வாயாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்க வாயாக இருக்கணும். இதுதான் நான் சொல்ல வர்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு விஷயந்தான் என்னென்னா, நம்மளை பற்றி யாராவது நல்ல விஷயங்கள் சொன்னால் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவோம். யாராவது ஒரு விஷயம் நம்மளை பற்றி தப்பாவோ இல்லை நம்மளை பிடிக்காது அப்படின்னு சொல்லி நம்மளோட நெகட்டிவ் விஷயங்களை சொன்னால் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதாவது இந்த விமர்சனங்களை வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அது வந்து நல்லதாக இருந்தால் ஓகே, கெட்டதாக இருந்தால் not okay தான். அதனால் விமர்சனங்கள் சொல்லும்போது நம்ம பொறுமையாக இருந்து கேட்குறது நல்லது. அதை விட்டுட்டு ஒருத்தங்க விமர்சனங்கள் சொன்ன உடனே நம்ம ஹைப்பர் ஆகி கோவப்பட்டுட்டு நம்ம கத்தி பேசி அதை சண்டையாக்குறதை விட்டுட்டு நம்ம ஒரு விஷயம், இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம், இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம், அதை பற்றி நமக்கு கண்டிப்பாக விமர்சனங்கிறது வந்து அடுத்தவங்க பேசுனா நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்க பேசுனா தான் நமக்கு ரொம்ப வலிக்கும் இல்லையா? அதனால் அப்படி ஒரு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து நம்மளை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை பொறுமையாக கேட்டுக்கோங்க. அதுலேயும் ரெண்டு நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த விஷயத்துலேருந்து நம்ம என்னதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ரெண்டாவது ஒன்று என்னென்னா அவங்க பேசுகிற விஷயத்தை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு அவங்க விமர்சனம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க வாயடிக்கிற மாதிரி நம்ம அதிகமாக பேசி ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது, நம்ம என்ன வேலை செஞ்சுருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஸோ விமர்சனங்கள் நமக்கு வரும்போது அதை அமைதியாக ஹேண்டில் பண்ணி பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அமைதியாக இருக்கிறதுல முக்கியமான ஒரு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு எந்த ஒரு இரைச்சல் டிஸ்டர்பன்ஸும் இல்லாத நேரத்தில் நல்லா தியானம் பண்ணுறது. தியானம் பண்ணுறதுனா பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இதெல்லாம் நம்ம ரெகுலராக பண்ணுவீங்களா என்ன அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. இந்த ஃபோன் காலையில் எந்திரிச்சு நோண்டிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த சத்தம், அதுக்கப்புறம் டிவி சவுண்டு, அதுக்கப்புறம் இந்த வாகன சவுண்டுகள், அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களோட சண்டை சவுண்டு, இதெல்லாம் இல்லாத இந்த அதிகாலை நேரத்தில் நம்ம வந்து நமக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் காலையில் அமைதியாக உட்காந்து சாமி கும்பிட்டு சாமிக்கான நாமம் படித்து பாட்டு படித்து அப்படின்னு சொல்லி நம்ம மனசை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். ஏன்னா நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு வரதெல்லாம் எல்லா இடத்துலையும் அமைதியாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் பேசக்கூடாது, எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு தானே சொல்லிட்டு வரேன். இந்த மொத்த விஷயத்துக்கான ஒரு அடித்தளமே இங்கே தான் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நம்மளோட டேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளாலையும் பொறுமையாக இருக்க முடியும், நம்மளாலையும் பேசாமல் இருக்க முடியும். ஏன்னா நான் நிறைய பேசுவேன்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கிட்டேயும் வந்து லிமிட்டாக தான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து கண்டிப்பாக என்னை எல்லோரும் தேடுறாங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து பொறுமையாக யோசிக்கணும். ஏன்னா உணர்ச்சி வசத்தால் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் வந்து நல்லா தான் முடியும்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. அதனால் பொறுமையாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து வெற்றி அடையும். ஸோ நம்ம வந்து பொறுமையாக அமைதியாக யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன பிடிக்குமோ அதை மாதிரி தான் நான் பேச விரும்புவேன். எனக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க ஏதாவது எனக்கு மாற்று கருத்தாக பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்கக்கிட்ட வந்து அதை அப்போவே பேசி கிளியர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து உடனே பேசுவேனா. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவள் ரொம்ப பேசுவா, இவகிட்ட மனுஷன் பேசுவானா, எப்போ பார்த்தாலும் எதிர்த்து பேசுவா, வாயாடி, திமிரு பிடிச்சவா அப்படிங்கிற பேர் தான் நமக்கு வந்துச்சு. நல்ல பேர் வரப்போகிறதே இல்லை. அதே இது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் இவ கேட்பா, நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணு அப்படின்னு சொல்லி பேர் வந்துடுது. என்ன எல்லாமே பட்டதுக்கு அப்புறம் தான் புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. என்ன மாதிரி வந்து எல்லாமே அந்தந்த இடத்துல கரெக்டாக கேட்டுருவீங்க அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பரவாயில்ல என்னன்னாலும் சொல்லிட்டு போங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன், என் நான் சொன்னால் மட்டும் நீங்கள் கேட்டுற போகிறீங்களா என்ன, எப்படி இருந்தாலும் என்னை தான் குறை சொல்வீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு என் நிலமை. அதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனையாக இருக்கட்டுமே, அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்கன்னா நான் என்ன பண்ணுறதுன்னா, என்னோட விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அது எனக்கு நடந்திருந்தால் நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேனோ அந்த மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு அந்த மாதிரி தான் நான் ஆன்சர் பண்ணுவேன். இந்த என்ன எனக்கான ஒரு விஷயம், எனக்கு ஒரு விஷயம் நடக்குது, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஆன்சர் கொடுப்பேன். ஆனால் சில பேர்லாம் ரொம்ப கூலாக அது அடுத்தவங்களுக்கான விஷயம் தானே, அது அவங்க தானே பார்த்துக்கணும், நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தக்கன பதில் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. அதையும் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இந்த இதுக்கு முன்னாடி யாரோட விஷயம் தானே, நம்ம ஏன் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அவங்களுக்கு ஹை ப்ரெஷர் ஆகி நம்ம ஏன் எடுத்து கொடுக்கணும், அதனால் நம்ம ஹே கூலாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப யார் விஷயத்தையும் தலையிடுறது கிடையாது. யாராவது ஒருத்தவங்க வந்து சொன்னால் அப்படியா ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் ஒரு வார்த்தை தான் பேசுகிறது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அறிவுரையாக சொல்லி தள்ளுவேன். இப்போ வந்து ரொம்ப அடக்கமான பிள்ளையாக ஆயிட்டேன். சரி, அடக்கமாக இருக்கிறது நல்லா தான் இருக்குது. ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், எல்லா விஷயமும் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் பேசி வாங்கிக்கிடணும் அப்படின்னு இருந்தேன்னா, இப்போ நானே சொல்கிறேன், சில இடத்துல நம்ம பேசாமல் இருந்தாலும் நமக்கான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அது வந்து ரொம்ப உண்மையான ஒரு விஷயமும் கூட. சரி, உங்கள் கூட நான் பேசிக்கிட்டே நான் வந்து இன்றைக்கான சண்டே சமையலை முடிச்சிட்டேன். ஒரு வழியாக மீன் வந்து நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த ஃபஸ்ட் டைமாக வந்து நான் மீன் மசாலாவை வந்து தவாவில் இப்போ தான் சுடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி சுட்டால் கூட மசாலாலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். ஆனால் இந்த வாட்டி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒட்டிக்கிட்டு வந்துருந்துச்சு. பரவாயில்ல, டேஸ்ட்டு கூட நல்லா அருமையாக தான் இருக்கும் போல். பார்க்கும்போதே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மீன் குழம்பும் வச்சாச்சு.
நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் ப்ரான் வாங்கியிருந்தேன்னு சொன்னல, இந்த ப்ரான் தொக்கு கூட நான் பண்ணியிருக்கிறேன். ப்ரான் தொக்குக்கு வந்து எந்த மசாலா போடணும், ப்ரானுக்குன்னு தனியாக மசாலா இருக்கா அப்படிலாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுவுமே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஒன்றும் தெரியலையா, அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய கறி மசாலா பொடியை வாங்கி நான் அதிலே போட்டு செஞ்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லியில் வந்து இந்த ரெடிமேட் வந்து சப்பாத்தி கிடைக்கிது, சாரி புரோட்டா. இந்த புரோட்டா வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா சால்னா வந்து அவ்வளோ பிடிக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரோட்டாக்கு சால்னாலாம் கிடைக்காது. இந்த புரோட்டா மட்டும் வந்து வச்சு விற்பாங்க, அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம். ஏதாவது நான்வெஜ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த புரோட்டா இல்லைன்னா சால்னா எதுவும் வச்சு சாப்பிடணுன்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால் இந்த புரோட்டா வந்து வாங்கி சாப்பிட்றோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூடவே ஒயிட் ரைஸும் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், ப்ரான் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்கும் இன்றைக்கி சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். சரி ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இந்த கூட ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குதுங்க புதுசாக, அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். நமக்கு யாருமே ஹைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஹைப்பை பண்ணுங்கள். நானும் இவ்வளோ நேரம் பேசக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் பேசி முடிச்சிருக்கிறேன். என் லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பொறுமையாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி எந்தெந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இன்றைக்கான சமையல் வந்து ரெடி ஆயிருச்சு. அதுவும் இந்த இலை பரோட்டா வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இலையில கல்லில் சூடாக போட்டு செஞ்சது வந்து அவ்வளோ அருமையாக வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட ப்ரான் வந்து வேகுமா வேகாதா அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால அது எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்க தெரியலையா, அதனால் பார்த்து பார்த்து செஞ்சேன். கடைசியாக ஒரு வழியாக மதியம் லஞ்சுக்கு பசங்களுக்கு சூப்பராக பரிமாறியாச்சு. நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எல்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.